ஹலோ கைஸ் வெல்கம் பேக் டு டீமன் கிங் யூடியூப் சேனல் இந்த வீடியோ பார்க்க முன்னாடி பாத்தீங்கன்னா லாஸ்ட்டாக போன வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துருங்க அப்பதான் அந்த ஸ்டோரியோட கண்டினியூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பார்க்க தான் புரியும் லைக் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நமக்கு இந்த கொடுப்பேன் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா போன எபிசோட பேப்பர் கட்டணும் போன எப்பிசோட பார்த்தீங்கன்னா ஏழாம் வெற்றியே முடிஞ்சு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த டிமானிக் லோட்டஸ் ஃபிளேம் அதுனோட அந்த கடைசி பேப்பரை கண்டுபிடிச்சோம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ யாரும் நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த எபோட கட்டணும் இந்த எபோடு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா பார்த்தோம்னா நம்ம வந்து வெறி கொண்டு பார்த்தா பந்துக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல இதெல்லாம் வந்து ஹீரோ வந்து கேட்பேன் இந்த இடத்துல அவனோட ஆறு அவன் கிட்ட கிட்டத்தட்ட வந்து பேன்ஷன் ரீச் பண்ண போகிற அந்த லெவலில் வந்து இருக்கா ஸோ நம்ம இங்கேருந்து சீக்கிரமாக போகிறது வந்து நம்ம இந்த மாதிரி பிரச்சனை அவாய்ட் பண்ணலாம் ஆக்சுவலாக சொல்லிட்டு இந்த டீலில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எனர்ஜி வேலை சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் இந்த மாதிரி ஹானரபிள் கெஸ்ட் எங்கே போகிறீங்க அப்படின்ட்டு மேலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து டிமென்ஷனை ஒட்டச்சி பார்த்தீங்கன்னா வந்து யாவ்ஜன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கணும் நீ திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கைக்கு வரும் அப்படின்னா திட்டியில் ஒருத்திங்கன்னா ஒரு பச்சை கல்ல வந்து அவன் பார்த்தா முன்னாடி பார்த்து டிமென்ஷன் வந்து எழுந்துட்டான் அவன் ஒன்னே சொல்கிறான் மெடிசாம வந்து லிட்டில் ஃபேர் டாக்டர் பார்த்தீங்கன்னா என்ன அழகான மெயிட்ஸ் இவங்களுக்கு வளர்த்து நினச்சா எனக்கு ரொம்ப மனுஷன் கஷ்டமாக இருக்குதுன்னு கேட்டால் உடனே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வந்து பேச ஆரம்பத்தில் இந்த மாதிரி வந்து டி சிங் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜான் சிங் நீங்க ரெண்டு பேரும் பார்த்தா ஸ்கார்பியன் செட்டர் சேர்ந்த ரெண்டு ஸ்கார்பியன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க ஸோ இவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பின்லி அண்டு லீ அவுட் செக்ட் அப்படின்னு மாதிரி ஸோ இந்த அளவுக்கு டீட்டெயில் நமக்கு தேவை அவனுக்கு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து பிரதர் ஸ்கார்பியன்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்லுவானுங்க இந்த இடத்துல ஸோ வந்து எவ்வளோ தகிர் இருந்தால் எனக்கு எதிரிலே வந்து சண்டை போட வருவீங்க அப்படின்னு மாஸ்டர் கேட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆளுங்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க இந்த இடத்துல ஸோ இந்த டி ரியான் இருக்கா அவன் கூட இருக்கிற அந்த பொண்ணுங்களே பார்த்தீங்கன்னா ஃபோர்ஜிங் மெட்டீரியலாக வந்து யூஸ் பண்ணிப்பான் அவனோட பவரை தற்காலிகமாக இன்க்ரீஸ் பண்ண இவனுக்கு ரொம்ப பியூரலான மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரீன் ஸ்கார்பியன் ப்ளூ ஸ்கார்பன் அப்படின்னு நம்ம கூப்பிட்டுக்கலாம் இடத்துல அவனு சொல்லிட்டு இருக்க இடத்துல யாவ் ஜேன் நீ பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல பேன் சங்கில் அவள் ரீச் பண்ணுறான் உன்னை பார்த்தீங்கன்னா பயப்படுவோம் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனு வந்து இடத்துல கேட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வந்து சொல்லுறதுல உன்னால் வந்து முடிஞ்சதை வந்து பண்ணிக்காடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க என்ன வேணா பண்ணிக்க உங்களோட ரெண்டு பேர் அந்த யூஸ் பண்ணிவிட்டு சண்டை போடு முடிஞ்சா அவங்க சண்டை போடுறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்னடா அப்புறம் அரை கண்டா

பவர் வந்து ஒன்று அமுச்சு விடும் மாதம் சும்மா ஒரு கை இப்படி பண்ணுவோம் அவங்க மேலே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் ஒரு ஹேண்ட் அட்டாக் பண்ணால் வந்துகிட்டு இருந்தது இல்லை ஸோ ஏன்னா அப்படினு பார்த்து ரெண்டு மூணு பார்த்தீங்கன்னா இந்த வந்து மாஸ்டரோட ரெண்டு அட்டாக்கும் டிஸ்ட்ராய் ஆகிட்டு இருக்கேன் ரெண்டு பேர் அட்டாக கேன்சல் ஆச்சு இடத்துல ஹீரோ மெடிசா லிட்டில் ஃபேர் அட்டாக்கில் வெளியே தூக்கி அடிக்க உடனே அந்த க்ரீன் ஸ்கார் போய் சொல்லுவோம் அண்ணா அந்த மாதிரி வந்து வெளியிற மூணு சின்ன பசங்க நான் பார்த்துக்கிறேன் வந்து யாவ் சின்ன கொஞ்சம் ஹோல் பண்ணு நான் வந்து பார்த்துக்கிறேன் ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போடணும் ஏய் ரொம்ப டைம் எடுத்துக்காது சீக்கிரமாக அந்த பொடுசுகளை முடிச்சு விட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அண்ணா நீ கொஞ்சம் காமாயிடுறா அப்படின்ட்டு இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் கார்டு நாங்கள் தான் வந்துட்டு அந்த இடத்துல தொடருக்கோம் அந்த இடத்துல எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து என்னால் வைக்க முடியாது நீ ஒருத்தனா எங்கிட்ட வரும் அப்படின்னு இருக்க யோச்சா நீ எங்களோட இறமை திறமைய நீ கொஞ்சம் குறைச்சி இட போட்டு நினைக்கிறட்டு கூட கிட்ட ரெண்டு பொண்ணுங்களோட எனர்ஜி மொத்தமாக அப்சர்வ் பண்ணுறதுக்கு அது ரெண்டு செட்டில் காத்துறது இந்த இடத்துல ஒன்று எனர்ஜி கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பேன்ஷங் லெவலுக்கு பார்த்தா ரீச் ஆயிருக்கல மாஸ்டர் பார்த்தா யோசித்துல இவன என்ன ஏமாற்றிருக்கணும் ரெண்டு பேரோட பவர் கம்மியாக இருக்கிற மாதிரி ஸோ அப்படின்னா எக்ஸோயோ அவங்க வந்து ஆபத்தில் இருக்காங்க சீக்கிரமும் வந்து இது முடிக்கணும் அப்படின்னு இதுல மாஸ்டர் நினைக்கிற அந்த இடத்துல ஹீரோ என்ன அந்த இடத்துல ஏ லிட்டில் மேட்ஸ் அழகான பெண்களே என்ன வந்து மிஸ் பண்ணீங்களா அப்படின்ட்டு அவனும் இறங்கிட்டு இவன் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டூசண்ட் நைன்த் லெவலில் பார்த்தீங்கன்னா செக்ஸ் ஃபேஸில் இருக்காடு அவனு சொல்லியிருக்கான் உங்கள் ரெண்டு பேரும் எனக்கு வந்து விடவே மனசில் அவங்களுக்கு எப்படியாவது அட்டன்ஸ் அதுக்கு முதல்ல அவனை கொள்ளுட்டு இந்த இடத்துல யூரோ கொள்ள வெறி குண்டு பத வந்துட்டே இருக்கு இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து எனதாக ஹீரோ கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுமே வேலை கிடையாது ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட லெவலுக்காக ரொம்பவுமே அதுக்கும் ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து எயித்து டூசன் பீக்கில் இருக்கான் ஆனால் அவன் நைன்த்து டூசன்ல சிக்ஸ்த்து ஃபேஸில் இடத்துல அவன் சொல்லிட்டு இடத்துல இந்த மாதிரி சின்ன பண்ணியெல்லாம் என்ன தோக்கடி நடக்கிறாடன்னு ஒரு அடிப்பா பிறகு ஹீரோ பற்றி வெளியே வந்துடுவான் அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து லிட்டில் லிட்டர் டாக்டரும் மிச்சம் மாற்றி மிதிசானப்படும் அவனும் சொல்லிட்டு இடத்துல ரெண்டு பேருமே சரணடை வந்துட்டிங்க ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கு நான் வந்து ரொம்ப அதிகமான ப்ரெஷரை வந்து தரேன் அப்படின்ட்டு அவனும் வந்து சண்டை பொறுக்கிட்டு இதில் ஹீரோஸ் அந்த எங்க ரெண்டு பேருக்குள்ள லெவல் கேப் ரொம்ப அதிகமாக இருக்கு ஸோ மாஸ்டர் தனி சண்டை போட்டுருக்காரு சரி ஓகே இந்த இடத்துல வேற ஏதாவது பண்ணால் மட்டும்தான் இங்கேருந்து தப்பிக்கிறோம் அப்படின்ட்டு அவனை பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிளேம் மிஸ்டீரியஸ் சேஞ்ச் அந்த டெக்னிக்கை பார்த்தீங்கன்னா வந்து இடத்துல வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் டேய் தம்பி உன்ட்ட வந்து ஏதோ சின்ன சின்ன ட்ரிக்ஸ் இருக்கு போல இதில் என்கிட்ட வேலைக்கு அவன் நினைக்கிறான் ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவரோட லெவலில் நைன்த் ஃபேஸுக்கு வந்து கொண்டு வரான் இது மூலியமாக அந்த இடத்துல இந்த இடத்துல ரெண்டு பேரும் மாற்றி மாதிரி சொன்னப்படா என்ன ஹீரோ நைன்த் டூசனுக்கு வந்தாலும் அவன் நைன்த் டூசனு சிக்ஸ் ஸ்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் அடிக்க ஆரம்பிக்க அந்த இடத்துல ஹீரோக்கு ஒன்றுமே முட்டியில் இருந்தால் மாற்றி மாற்றி நம்மளோட ஹீரோ தான் பின்னாடி வரான் ஹீரோ சொல்கிறேன் கண்டிப்பாக வந்து நான் என்ன தான் லெவல் அதிகரிச்சாலும் இவங்ககிட்ட ஜெகிதி ஒன்று கஷ்டம் வேறு ஏதாவது யோசிக்கணும்னு இருக்கா அந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து ஒன்றா அவ்வளோன்னு கேட்டுருக்கா ஸோ இதெல்லாம் பார்க்குறா பார்த்திங்கனா அந்த க்ரீன் ஸ்கார் அப்படினா வந்து சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல ரெண்டு மேட் உங்கள் ரெண்டு பேர் நான் ஹெவன் லெவல் ப்ரெஷரை வந்து தரேன் ப்ளஷரை தரேன் அப்படின்ட்டு ஒரு மாதிரி கேவலமாக பேச மானம் கெட்டவனே அப்படின்றது வந்து ரெண்டு பேரும் சொல்லுவான் டென்ஷன் ஆகிட்டு இருக்க இந்த இடத்துல உங்களால் முட்டிஞ்சா என்ன வந்து கொள்ளுங்க பார்ப்போம் உங்கள் ரெண்டு பேரும் நான் அனுபவிக்காம விட மாட்டேன்னு அட்டு தோசை அட்டிக்காக இருக்கேன் இதில் மெடிசன் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா பைத்தான மாதிரி ஹவெல்லிய பைத்தான மாதிரி அவங்களோட சண்டை போகிறேன் நீ கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கோ அந்த ஃப்ளேம் வந்து ஓட்டசை கிரேட் பண்ணோம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்க என்ன மெடிசம் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு உருவம் எடுத்து பார்த்தீங்கன்னா விட்டாமல் அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா அவன் சொல்லிட்டு அந்த இதில் நண்டே தனிமாரி ஓடிக்கிட்டு இருக்காங்க இதில் ஸோ ஒருத்தனா பாய்ச்சு வேஸ்ட் பண்ணுறான் இன்னொருத்தினடா பாம்பாக இருக்கா என்ன படத்தை உலகில் வச்சுக்கிட்டு அப்படின்னு அவனு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க இருந்தாலுமே லெவல் கேப்புங்கிறது தான் ரொம்பவுமே முக்கியம்

எப்பவுமே அவன் டேமேஜ் இருப்பான் அந்த அட்டாக்கை பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு குயின்ஸும் பார்த்தீங்கன்னா தடுத்துட்டு இருப்பாங்க இந்த இடத்துல மெட்டு சாவு லிட்டில் ஃபயர் அட்டாக் நான் அவங்களை ரெண்டு டைம் வாங்கி கொடுக்குறேன் இந்த கேட்டத்தில் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ ஸ்கார்பியெல்லாம் அப்போ நான் அடிச்சு மாஸ்டர் தெரிவிக்க விட்டு போகிறேன் என்னடா அவ்வளோ நேரமானு பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு அட்டாக் ப்ளூ ஸ்கார்பியோ தெரிச்சுட்டு போயிட்டு இருக்கான் இல்லை இல்லை நான் இவனை சீக்கிரமாக போகணும் அட்லீஸ்ட் அந்த மெட்ஸ் அவங்க ரெண்டு பேரும் அதை நான் புட்டிக்கணுன்ட்டு ஒரு டொமைனாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மெடிசா அந்த மெடிசா சுற்றி வந்து போட ஆரம்பிச்சா ரெண்டு பேர் சுற்றி அதுலேருந்து எக்கச்சக்க அட்டாக் கிடைக்க ரெண்டு பேரும் அசால்ட்டாக கிளந்து

உனக்கு ஒன்றும் ஆகலையே எக்ஸ் பண்ணிடுற இல்லை இல்லை ஒன்றும் இல்லைட்டு அவன் அந்த இடத்த வச்சு செக் பண்ணி பார்க்க அந்த இடத்துல மொத்தமாக இருந்துச்சு ஆனால் ஒரு ஹெவன் லெவல் டெக்னிக் அது ஹெவன் லெவல் இல்லை ஹெவன் லெவலுக்கு கொஞ்சம் கிட்ட இருக்கிற டெக்னிக் அந்த டெக்னிக் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அது பார்த்தீங்கன்னா வந்து வஜ்ரா கிறிஸ்டல் பாடி அப்படின்ற ஒரு கல்டிவேஷன் டெக்னிக் அந்த இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்க மாஸ்டரும் பார்த்தீங்க ப்ளூ ஸ்கார்பியனை அழிச்சு விட்டுருப்பார் மொத்தமாக அவனுக்கு ரெண்டு பேருமே இந்த இடத்துல செத்துரு பண்ண இதில் ஸோ உங்களுக்கு வந்து ஆவலில் இந்த பேட்டில் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கவர் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம சீக்கிரமாக தப்பிக்கிறது நல்லதான் இருக்கேன் நெக்ஸ்ட் அந்த மேப்போட பீஸை வந்து ஒன்றா சேர்க்குறாங்க பட் இருந்து இருந்தாலும் அதில் ஒரு மாதிரியுமே வந்து புரிய மாட்டேங்குது இந்த மேப்பில் இருக்கிற ஏதோ ஒரு மிஸ்டீரியஸ் வந்து இருக்குது கண்டிப்பாக அதை சால்வ் பண்ணாமல் இதில் இருக்கிற வழி நமக்கு தெரியாது இதில் ஹீரோ யோசிச்சு பார்ப்பா சரி ஓகே நம்ம ரத்தத்தை விட்டாலாவது ஏதாவது நடக்குமா அப்படின்ட்டு அவனும் பிளட்டை விட்டு பார்ப்பா சும்மா மாஸ்டர் ஏதாவது ரியாக்ட் ஆகாதானு பார்ப்பாரு பட் ஒன்றுமே ரியாக்ட் ஆகிறதுல இது வேலை செய்யலான் இருக்கா உடனே ஹீரோ கொஞ்சம் யோசிச்சு பார்த்து அவனோட ஃப்ளேம் கொஞ்சம் தட்டி பார்க்க அந்த ஃப்ளேம் பட்ட உடனே பார்த்தா அந்த மேப் கிராக் வர மாதிரி வந்து இருக்கும் இது வேலை செய்யுது கண்டிப்பாக யூஸ்ஃபுல் தான் இன்னும் ஃப்ளேம் அதிகப்படுத்து அப்படி சொல்லு தெரியுது ஒன்னா சேர நேரம் ஒன்பது நட்சத்திரங்கள் ஒரே நேர்கோட்டில் வர நேரம் அந்த நேரத்தில் பிரிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அபியர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இதை பார்த்தா மாசம் சொல்லிட்டு இந்த சினாரியோ இது பார்த்தோன்னா வந்து ஆயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை தான் அந்த சினாரியோ வந்து நடக்க ஆரம்பிக்கும் சோ அது ரொம்பவுமே இதில் மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல அந்த இடத்துல மாஸ்டர் என்ன சொல்கிறார் ஸோ என்னோட கால்குலேட் படி மொத்தமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி வருஷம் முடிச்சு இன்னும் மூணு வருஷத்தில் அந்த சினாரி வந்து வரப்போகுது இருக்கா ஸோ கண்டிப்பாக அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு கண்டிப்பாக அதை அடைஞ்சு ஆகணும் அப்படின்ட்டு உடனே மாஸ்டர் சொல்லுவார் அது அப்படின்னா அட்லீஸ்ட் நீ டூஷன் லெவலில் இருந்து இருக்கணும் எக்ஸாம் ஏன்னா அப்படின்ட்டு இருக்க திட்டிலும் ஹீரோ நான் பண்ண மேப் கிட்ட வந்து போய் பார்த்து செக் பண்ணலான்னு போவோம் அதுக்குள்ளேருந்து ஒரு ஏன்ஷியன் சோல் எனர்ஜி வந்து ஹீரோட நெத்திகுள்ளே வந்து இந்த இடத்துல போய்டும் அந்த ஏன்ஷியன் சோல் எனர்ஜி ஹீரோட நெத்திகுள்ள வந்து போக ஆரம்பிச்ச உடனே பார்த்தா ஹீரோ மயக்கமாட்டா இருந்தால் ஸோ மாஸ்டர் ஒட்ட நீ பார்த்தீன்னா ஒரு பவரை கொடுத்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வேக் பண்ண ட்ரை பண்ணிருக்கேன் அந்த ஸோ ஹீரோவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சோல் எஞ்சி ரொம்ப பயங்கரமாக வந்து எரிஞ்சுக்கிட்டு மாதிரி இருந்தது இருக்கும் ஸோ ஹீரோ வந்து கெட்ட போக ஆரம்பிக்க ஏடடா பார்த்தா ஒன்றுமே இருக்காது டீல்லையும் ஹீரோ வந்து கான்சியஸ் மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிடலாம் அந்த இதில் இதில் வந்து மெடிசன் டில் ஃபெட்டாக இருக்கு ஹீரோக்கு ஏதோ பிரச்சனை வந்து ஒன்று இருக்கா அவனை தொடாதீங்க அப்படின்னு இருக்க ஏன் சோல் சோல் என்ஜினம் உடம்புள்ளே போயிருக்க உடனே வந்து மாஸ்டர் வந்து கேட்பேன் நான் கேட்குறேன் கேள்வி மட்டும் பாரு சொல்லுங்கள் நம்ம முதல் மீட்டிங்கை போக உன்னோட ஏசோ உண்ட வயசு வந்து என்ன ஏச் அப்படி கேட்டுருக்க உடனே ஹீரோ சொல்லுவான் பதினஞ்சு மாஸ்டர் அப்படின்னு நல்ல வேலை உனக்கு வந்து எதுவுமே வந்து மறக்கல அந்த ஏன்ஷியன் சோல் நினைச்சு உன்னோட சோலை ப்ரொசஸ் பண்ணுறச்சோன்னா வந்து நினச்சேன் அப்படின்ட்டு இருக்கேன் இல்லை அந்த ஏன்ஷியன் சோல் என்னோட நெத்திக்குள்ள நெத்திக்குழுவ நான் பார்த்தேன் ஆனால் அது ஒரு ரியாக்ட்டுமே நான் வந்து பண்ணலான் இருக்கேன் சரி ஓகே இப்போதைக்கு உனக்கு எதுவுமே இல்லை ஆனால் ஃபியூச்சரில் வந்து என்ன வேணால் நடக்கலாம் சார் ஜாக்கிரதையாக ஜாக அது மட்டும் இல்லாமல் அந்த சோல் சோல்ச்சு அது பார்த்தீங்கன்னா இந்த டிமானிக் லோட்டஸ் ஹெவண்டி ஃபிலிம் அது கூட தொடர்புடையதாக இருக்கும் அதனோட வந்து மாஸ்டராக கூட வந்து இருக்க வந்து சான்ஸ் இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல ஸோ கண்டிப்பாக நான் அதை அப்படின்னு பண்ணுறேன் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொன்னது மறந்துடாது நீ அட்லீஸ்ட் டூ ஷெங்க் லெவலில் இருந்தால் தான் பார்த்தா அந்த ஆப்டைன் பண்ணணும் இல்லைனா அதை ஆப்டைன் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு தான் இருக்க முடியுன்ட்டு மாஸ்டர் அது எப்படி வந்து சாதியம் மூணு வருஷத்துல என்னால் எப்படி வந்து டூஸ் உண்டு பேண்ட் தாண்டி டூ ஷெங்க் லெவலுக்கு ரீச் பண்ண முடியுன்ட்டு ஒரு வழி இருக்குடா அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த போதி ட்ரீ போதி ஹாட் அப்படின்ற சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த இடத்துல யாராவது சொல்றாங்க இல்லையா அந்த ஹார்ட் அந்த போதி டீலேருந்து அந்த ஹார்ட்டை சாப்பிட்டா வந்து டூ ஷெங் லெவலுக்கு டைரெக்டாக பிரேக் த்ரூ பண்ண முடியுன்ட்டு இருக்கு ஆனால் அது ஏன்ஷியன் வேஸ்ட் லேண்டில் இருந்து இருக்கே மாஸ்டர் அது ரொம்ப டேஞ்சரான பிளேஸ் வேறு படி தெரியல நீ அதை ஆப்டின் பண்ணால் மட்டும்தான் டூஷன் லெவலில் ரீச் பண்ண முடியும்னா சரி ஓகே நான் அப்போ கண்டிப்பாக அதை நோக்கி போகிற மாஸ்டர் கண்டிப்பாக அதை பண்ணுவேன் அப்படின்ட்டு இருக்கேன் நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் பயங்கரமான லைட் இருந்துச்சு இருக்கிறது அதிக ஃபோர்ஸ் வந்துட்டு இருக்காங்க கலர் ஏதாச்சும் இருக்கிற வந்து ஏதோ ஆபத்து அந்த இடத்துல முக்கியமான எல்லாரும் பயங்கர பில்லர் மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இந்த ஒரு எபிசோட் வந்து

அதாவது டிமானிங் லோட்டஸ் பிளேம் எங்கே இருக்குன்ற அது எப் எந்த சின்ன அப்பியர் ஆகும் அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு ஒன்று ரெண்டாவது விஷயம் ஹீரோவுக்கு பார்த்திங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து வஜ்ரா கிறிஸ்டலின் பாடி அப்படின்ற ஒரு கல்டிவேஷன் டெக்னிக் வந்து கிடச்சிருக்காரு ரெண்டு மூணாவது விஷயம் ஹீரோவோட நெத்திக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஏன்ஷியன் சோல் எனர்ஜி அந்த சோல் எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஹீரோ நெத்திக்குள்ளே வந்து கான்ஷியஸ்க்குள்ளே வந்து போயிருக்கு மூணாவது விஷயம் நாலாவது விஷயம் ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த போதி ஹாட் அதை மட்டும் சாப்பிட்டான் அப்படின்னா அவன் வந்து டூஷங் லெவலுக்கு இப்போ டூஸ்ன்னு இருக்கான் பேன்ஷங் தாண்டி டூஷங் மாஸ்டரை விட அடுத்த ரிலீமுக்கு பார்த்து அவன் வந்து ரீச் பண்ணிவிடுவான் இதுதான் விஷயம் ஸோ இதில் இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாங்க என்ன அப்படின்னா ஹீரோ கிட்ட ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த போதி ட்ரீ அதுக்கான சீட் அதுக்கான விதை இருக்கிறதாவும் அந்த விதையை வச்சு பார்த்தீங்கன்னா உன்னால் அந்த ட்ரீயை சென்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் சொல்லியிருப்பாரு ஸோ இதெல்லாம் தான் அதில் கொடுக்கப்பட்ட முக்கியமான டீட்டெயில்ஸ் கடைசியாக வந்து அந்த சொல்லி அந்த எனர்ஜி ஃபியூஷன் வந்து யாருன்னு தெரியல அடுத்த எபிசோடில் வந்து பார்க்கலாம் அடுத்த எபிசோட வந்து நல்லா இருக்கும் ஓகே பாய்பே அடுத்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா யூயூன் பார்த்தீங்கன்னா வருவாங்க ஸோ பார்க்கவே அந்த பிள்ளை ரொம்ப அழகாயிருச்சு முன்னோட ஸோ அடுத்த எபிசோட் நான் முடிஞ்ச சினிமா வந்து போட பார்க்குறேன் இந்த வீடியோ யாராவது பிடிச்சிருக்கு சொல்லிட்டு போங்க லைக் பண்ணுங்க பாய் பாய் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா